அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இதா மாத இப்னு ஆதம் இன்கதஅ அமலுஹு, ஒரு ஆதமுடைய மகன் மரணித்து விட்டால் அவனுடைய சகல அமல்களும் துண்டிக்கப்படும். இல்லா மின் சலாசின், மூன்றை தவிர, சதகத்தின் ஜாரியத்தின், நிரந்தர தர்மம், அவ் இல்மின் யுன்தஃபஉ பிஹி, பிரயோசனம் அளிக்கக்கூடிய கல்வி, அவ் வலதின் சாலிஹின் யதுஉ லஹு, அவனுக்காக பிரார்த்திக்கும் நல்ல குழந்தை. இவைகள் மூன்றும் ஒரு மனிதன் மரணத்திற்கு பின்னால் அவனுடைய கபரை சென்றடைந்து கொண்டே இருக்கும் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். சதகா ஜாரியா என்பது ஏழைகளுக்காகவோ பள்ளிவாயிலை கட்டுவதற்காகவோ அல்லது ஜிஹாதுக்காகவோ வேறு நல்ல காரியங்களுக்காகவோ ஒரு முஸ்லிம் வழங்கும் நன்கொடையாகும். இதன் பலன்களும் நன்மைகளும் அவர் மரணித்த பிறகும் அவருடைய கபருக்கு சென்றடையும். இரண்டாவதாக பயன்பெறக்கூடிய கல்வி. இது மக்கள் கற்றுக்கொண்டு அவர் மரணித்த பிறகும் அதனால் பயனடையும் கல்வியை குறிக்கிறது. உதாரணமாக பயனுள்ள புத்தகங்களை எழுதுவது அல்லது மக்களுக்கு பயனுள்ள அறிவை பரப்புவது போன்றவையாகும். மூன்றாவது, அவனுக்காக பிரார்த்திக்கும் நல்ல குழந்தை. இது தந்தையால் நல்ல முறையில் வளர்க்கப்பட்ட குழந்தையை குறிக்கிறது. அக்குழந்தை தனது பெற்றோர் மரணித்த பிறகு அவர்களுக்காக நலவுகளையும் ரஹ்மத்தையும் வேண்டி பிரார்த்திக்கும். அந்த பிரார்த்தனை இறந்தவர்களுக்கு பயனளிக்கும். இவ்வாறான நல்ல காரியங்களை செய்து ஈருலகிலும் வெற்றி பெற்ற கூட்டமாக எங்கள் அனைவரையும் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா ஆக்கியருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.